உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க.
வணக்கங்க. எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து புதுசாக ஒரு சின்ன ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது என்ன வியாபாரம் கேட்டால் சீலை வியாபாரம் தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். நீயே சொல்லு பாப்போம்.
ஆமாங்க, புதுசா ஒரு சீலை வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கோம். ஏதோ எங்கனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன முயற்சியில இதை வந்து ஆரம்பிச்சிருக்கோங்க.
ம்
எப்படி நம்ம வீடியோவுக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு எங்களை கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரி இந்த ஒரு சின்ன வியாபாரத்துக்கும் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ம்
எங்கனால முடிஞ்ச அளவுக்கு புது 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 கலெக்ஷனா கொண்டு வந்து நாங்க காமிப்போம்.
இப்போ என்ன புதுசாக என்ன கலெக்ஷன் போட்டுருதோ அந்த கலெக்ஷன் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்து எடுத்து போடுவோங்க. அதாவது நீங்கள் உங்க மேலே நம்பிக்கை வச்சு தான் ஆரம்பிச்சுக்கிறோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ என்ன போயிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஏ பாப்பா.
ஆமாங்க. இது வந்து ஜோதிகா மேம் சாரி வந்து நம்ம சைடுல வந்து இப்ப இதுதான் வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க.
ஆமாங்க.
அதனால வந்து இதை வந்து நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ம்
1-2 கலெக்ஷனும் நாங்க வந்து எடுத்துட்டு இருக்கோங்க.
ம்
இதோட அமௌண்ட் வந்து நீங்க வந்து நாங்க வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே கொடுத்துருவோங்க.
கீழே நம்பர் தெரியும், அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது எவ்வளோ?
மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க.
ம்
எந்த சாரீ வேணும்னு சொல்லிட்டு போட்டோ போய் எடுத்துக்கிட்டு வந்துருங்க.
ம் ம்
ஆர்டர் பண்ணி நாங்கள் கொரியர் மூலியமா கண்டிப்பா அனுப்பிச்சிருவோங்க.
கண்டிப்பாக அனுப்பிச்சுடுவோம். ஆமாங்க.
பாருங்க, இப்போதைக்கு எங்களால ஏதோ ஒரு 4 டிசைன் கலர்ல நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம்.
தெரியுதுங்களா?
என்ன என்னையே மறைச்சிட்டேன்.
உண்மையே மறைச்சு இல்லை, காமிச்சிடலான்னு தான், வேற ஒன்று. இது வந்து இந்த மாதிரி அதாவது புதுசாக என்ன வந்திருக்கோ அதை மட்டும் நாங்கள் எடுத்து வந்து போடுறோம்.
ஆமாங்க.
ம்
அப்புறம் இனி ஒவ்வொரு சரியா வந்து என்னென்ன கலெக்ஷன்ல என்னென்ன டிசைன்ல இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோல நாங்க கண்டிப்பா வந்து அதை வந்து போஸ்ட் பண்ணுவாங்க.
ம் அதாவது என்ன புதுசாக வந்திருந்தாலும் நாங்கள் அப்பப்போ போட்டுருவோம் கலெக்ஷன்.
நீங்க போட்டுருவோம். உங்களுக்கு எந்த சேரீ வேணும்னு சொல்லிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க. கண்டிப்பா வந்து ஆர்டர் பண்ணி கொரியர் மூலியமா நாங்க அனுப்பிச்சிருவோங்க.
ம்
தொடர்ந்து நம்ம வீடியோக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏதோ எங்களால முடிஞ்சதுங்க. நம்ம உறவுகள் எல்லாருமே
ஒரு சின்ன முயற்சி தான். இது பண்ணலான்னு எங்களுக்கு ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமா ஒரு எண்ணங்கள் ஓடிட்டு இருந்தது. இதை பண்ணலான்னு சொல்லி நாங்கள் எங்கள் பாப்பா வந்து பண்ணுற மாதிரி இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து நான் வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க.
ஏதோ நீங்களாம் இருக்கிற தைரியத்துல வந்து இதை நான் ஆரம்பிச்சுட்டேன்.
ம் நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி. நன்றி, வணக்கம்.